பெருமைப்படுத்து. யாரை பெருமைப்படுத்துவது? நம்மை படைத்த கடவுளை பெருமைப்படுத்த வேண்டும் என்று தூய பவுல் குறிப்பிடுகின்றார். ஆண்டவரை பெருமைப்படுத்துவது பல்வேறு வகைகளில் பெருமைப்படுத்தலாம். ஆனால் இன்றைய வாசகத்தில் தூய பவுல் எப்படி பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார் தெரியுமா? ஒருவர் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையால் கடவுளை பெருமைப்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றார். அப்படி யாராவது தாங்கள் கொண்டிருந்த நம்பிக்கையால் பெருமைப்படுத்தினார்களா என்றால் அதற்கு நல்ல உதாரணம் நமது முதுபெரும் தந்தையாகிய ஆபிரகாம் தான். அவர் தான் கொண்டிருந்த நம்பிக்கையால் கடவுளை பெருமைப்படுத்தினார் என்று தூய பவுல் சொல்கின்றார். ஆபிரகாம் நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். அது அவருக்கு பெருமை. நம்பிக்கையின் தந்தை யார் என்று கேட்டால் எல்லா கிறிஸ்தவர்களும் சொல்லுவோம் ஆபிரகாம் என்று. அது அவருக்கு பெருமை சேர்த்தது என்றா நினைக்கிறீர்கள்? அவருக்கு பெருமை சேர்த்தது என்பது உண்மைதான். அத்தோடு சேர்த்து அவர் கொண்டிருந்த நம்பிக்கை கடவுளுக்கும் பெருமையை கொண்டு வந்து சேர்த்தது என்பதைத்தான் தூய பவுல் குறிப்பிட்டு பேசுகின்றார். எப்படி என்று அலசி பார்த்தோம் என்றால், ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் குழந்தைகளே இல்லை. ஆனால் கடவுள் அவருக்கு கொடுத்த வாக்குறுதி, உன் சந்ததியை நான் வானத்து விண்மீன்களைப் போல பெருகச் செய்வேன் என்று. இந்த வார்த்தையை நம்பிக்கொண்டுதான் அவர் காட்டிய இடத்திற்கெல்லாம் ஆபிரகாம் சென்றார். எல்லாரும் தெரிந்திருந்தார்கள், இந்த தள்ளாத வயதில் ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் எங்கே குழந்தை பிறக்கப் போகிறது என்பதை பற்றி அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் கூட ஆபிரகாம் அந்த நம்பிக்கையை விட்டு விட்டாரா? இல்லை. ஒரு காலகட்டம் வந்த பொழுது சாராயும் கூட தனது நம்பிக்கை இழந்தார். வயதான காலத்தில் எனக்கு இன்பமா என்று சொல்லி கடவுளின் முன்பாகவே அவர் ஏளனமாக சிரித்தார் என்பதை பார்க்கின்றோம். ஆனால் ஆபிரகாம் மட்டும் தனது நம்பிக்கையை விடவே இல்லை. இந்த நம்பிக்கையினால் கடவுள் அவருக்கு குழந்தை பேற்றை தந்தார். அப்படி தந்த பிற்பாடுதான் எல்லோரும் புரிந்து கொண்டார்கள், கடவுளாகிய தேவன் எவ்வளவு பெரியவர், நடக்க இயலாததை நடத்தி காட்டியதால் அவ்வளவு அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை உணர்ந்து கொண்டார்கள். இதனால் யாருக்கு பெருமை சேர்ந்தது? கடவுளுக்கு பெருமை சேர்ந்தது என்பதைத்தான் தூய பவுல் இன்று அழகாக எடுத்து காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையால் கடவுளை பெருமைப்படுத்த வேண்டும் என்று தூய பவுல் சொல்லும் கருத்தை ஏற்று நம்பிக்கை கொள்வோம். கடவுளுக்கு பெருமையை மற்றவர்கள் முன்பாக சேர்ப்போம்.